ரீசெண்டாக அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளை கொண்ட பயணிச்சிருந்த ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் மேலே மோதிருக்கு. அந்த பில்டிங்கை உள்ளே இருந்த மக்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, பல பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. இதில் அது எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லியிருப்பேன், என்ன கோளாறால் இந்த ஒரு விமானம் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். ஸோ நான் உங்களுக்காக சொல்கிறதுல எக்ஸைட்டடாக இருக்கேன். மறக்காமல் சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் மட்டும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத் மாநிலத்தை தலைநகரமாக கொண்ட இந்த ஒரு அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விமானம் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதில் பயணித்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் பார்த்தா இறந்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நஷ்ட ஈடாக என்ன கொடுக்க போகிறாங்கன்னு அது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இது என்ன கோளாறால் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் நான் உங்களுக்காக ஒன்று விடாத எல்லாத்தையும் சொல்கிறேன். இதில் பயணித்தவங்க யார் யாரெல்லாம் முக்கியமான ஆள் எல்லாத்தையும் நான் அதையும் சொல்லேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு வாங்க. இந்தியாவோட ஏர்லைன் விமானம் பார்த்தீங்கன்னா தரை இறங்க சொல்ல பார்த்தா டேக் ஆஃப் ஆகும்போது பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பலியாகிருக்காங்க. இந்த விபத்து பார்த்தீங்கன்னா மதியான டைமில் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இந்த ஒரு விமானத்தை யார் பைலட்டாக இருந்து நடத்தினாங்கன்னா கேப்டன் சுமித் சபர்வால் இவங்க தான் இந்த ஒரு பைலட்டாக இருந்திருந்தாங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பைலட்டாக பார்த்தீங்கன்னா கிளைவ் குண்டர் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விமானத்தை இயக்கி வந்ததாக சொல்கிறாங்க. கேப்டன் சுமித் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இதுக்கும் மேற்பட்ட அதிகமான டைம் பார்த்தீங்கன்னா இவங்க விமானத்தை பார்த்தீங்கன்னா ஓட்டிருக்காங்க, அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அசிஸ்டண்ட்டாக இருந்த இவங்களுக்கு குண்டர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பத்து மணி நேரம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அனுபவம் இருக்கத்தான் சொல்லப்படுது இந்த விமானத்தை ஓட்டுறதை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு விமானம் நம்மளுடைய இந்தியா டைமை பொறுத்த வரைக்கும் எப்போ கிளம்பிச்சிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பத்தொம்பதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆயிருக்கு கிளம்புறதுக்கு. ஓடு பாதையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து புறப்பட்ட விமானம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இந்த மாதிரி போச்சுன்னு எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏடிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு. மேடோன்னு ஒரு புதிய அழைப்பு பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதில் என்னென்னா கிட்டத்தட்ட தொண்ணூறாவது நொடியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக சொல்ல பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளே இருக்குது. சரி ஓகே, மேடே கால்னால் என்னென்னு முதல்ல டீட்டெயிலாக பார்க்கலாமா? இந்த மேடே கால்னால் என்னன்னு தெரியுமா? அதாவது பார்த்தீங்கன்னா விமானம் போய்கிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பிரச்சனை, சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை எதனா ஒன்று வந்தால் தான் இந்த ஒரு மேடே கால் பார்த்தீங்கன்னா வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மேடே கால் பார்த்தீங்கன்னா இந்த எழுப்பு சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் வரும். இந்த சத்தம் எங்கே கேட்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. ஸோ விமானத்துக்கு எதனா ஆகிட்டு போகுதுன்னு பார்த்தா டேக் ஆஃப் வரைக்கும், அதாவது பார்த்தா கீழே இறங்கி தரையில் இறங்கி நிற்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஒரு நொடியும். இந்த ஒரு ஏர்லைன் விமானம் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற ஹைட்டு பார்த்தீங்கன்னா இல்லாத போயிடுச்சு.
அந்த ஒரு உயரம் இல்லாததுனால பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் முடியாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிருக்கு. மேலே பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விமானம் பார்த்தீங்கன்னா மேலே பறக்க முடியல. அதுக்கு என்ன தான் அப்படி பிரச்சனைன்னு தெரியல. மேடே இந்த ஒரு ஒலி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கால் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்த ஏடிசி இவங்களோட அழைப்பு பார்த்தீங்கன்னா பதிலே கொடுக்கவில்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓடு பாதையில் இருபத்தி மூணாவதுலேருந்து புறப்பட்ட உடனே விமானம் பார்த்தீங்கன்னா பைலட்டு உள்ளே இருந்த பைலட்டுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிலை தடுமாறி ஒரு பில்டிங் மேலே பார்த்தீங்கன்னா மோதி இருக்காங்க. ஸோ அங்கே அந்த பில்டிங்கில் என்ன இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. இந்த விமான விபத்துனால என்ன நடந்திருக்குன்னு அந்த ஒரு விமானம் குறித்து கொஞ்சம் விளக்கத்தை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விமானத்தில் பயணித்தவங்க மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது பேர். அதில் பன்னிரெண்டு பேர் மட்டும்தான் பணியாளர்கள், மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயணிகள், அதாவது பார்த்தீங்கன்னா பேசஞ்சர். இந்த ஒரு விமானம் அங்கே போய் இடித்ததில் ஒட்டுமொத்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரும் புகையாக இருக்குது. நெருப்பும் பார்த்தீங்கன்னா பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி தான் இருந்திருக்கு. அங்கே பார்க்க சொல்ல ஒரு விமானம் தான் அடிபட்டு இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அதோட நம்பர் விமானம் ஏர் இந்தியா நூற்றி எழுபத்தொன்று இந்த ஒரு அடையாளம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விமானத்தில் இருந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விமானம் எங்கே ட்ராவல் பண்ண போதா இருந்ததுன்னா அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலேருந்து பார்த்தா லண்டன் ஸோ கேட்விக் விமான நிலையத்திற்கு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா செல்லக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகக்கூடிய இந்த ஒரு விமானம் இந்த ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆன உடனே பார்த்தா தீயணைப்பு வீரர்கள் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டு பணிகளை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே போச்சு இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட ஆக்சிடென்ட் ஆன இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு தீயணைப்பு வண்டிகள் பார்த்தீங்கன்னா அங்கே அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருக்கு. இந்த விமானத்தில் பயணித்தவங்க யாருமே பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் தீயில கருகி இருந்தாங்க. யார் யார் உடல் யார் யாருக்குன்னு யார் யாருதுன்னு ஒன்றுமே புரியாமல் தேடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விமானத்தில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன், அதாவது பார்த்தீங்கன்னா ராம்மோகன் நாயுடு இவங்க பார்த்தீங்கன்னா அகமதாபாத்து போகிறதுனால பார்த்தீங்கன்னா குஜராத்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. ஸோ இவங்க போன இந்த ஒரு ஃப்ளைட்டு தான் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இந்த சம்பவம் குறித்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்க பார்த்தீங்கன்னா குஜராத் முதல்வர்கள் காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா ஆலோசனை செஞ்சுருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன தான் பண்ணுறது? ஒட்டுமொத்தமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் பார்த்தா இரநூத்தி நாற்பத்தோரு பேர் பார்த்தீங்கன்னா காலி ஆகிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பலி ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உயிரோடு இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் பார்த்தா இன்ஜுரி ஆகிருக்கு. ஸோ இருபத்தஞ்சி பேர் பார்த்தா இன்ஜுரியை பட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்தா இறந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆள் யாருன்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.